நம்ம நாட்டில் ஒரே நாடு ஒரே tollgate ஃபீ அது கொண்டு வர போகிறாங்களாம். இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபோர் வீலருக்கு மேலே யூஸ் பண்ணுற வெஹிக்கல் ஓனர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு டோல்கேட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி டோல் ஃபீ வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் நிறைய பிரச்சனையும் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எல்லா டோல்கேட்லேயும் ஒரே மாதிரி டோல் ஃபீ வந்து சார்ஜ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக நிறைய பாஸ் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. முதற்கட்டமாக வருடாந்திர பாஸு, மந்த்லி பாஸ்ன்னு கொண்டு வர போகிறாங்க. இதன்படி வந்து தனிநபர் வாகன உரிமையாளர்களாம் ஜஸ்ட்டு 3000 பே பண்ணால் போதும், வருஷத்துக்கான பாஸ் வாங்கிக்கலாம். அந்த 3000 ரூபாய்க்கு இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணும்னாலும் ஃப்ரீயாக tollgate வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இயர்லி பிளான்னு சொல்கிறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பிளானும் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து கார் உரிமையாளர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ஜஸ்ட்டு வந்து 30,000 பே பண்ணால் போதும், லைஃப் டைமாக வந்து tollgate வந்து கிராஸ் பண்ணி போய்க்கலாம்னு சொல்கிறாங்க. மாதாந்திர பாஸ் திட்டம், அப்புறம் இயர்லி பாஸ் திட்டம், அதுக்கப்புறம் லைஃப் டைம் பாஸ் திட்டம், இது மாதிரி நிறைய விஷயம் வந்து கொண்டு வர போகிறாங்க. வருஷத்துக்கு நீங்கள் 3000 பே பண்ணால் பார்த்தீங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ரூபாய் கம்மியாக தான் வருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் சிறந்த திட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.